அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, வக்ஃபு திருத்த சட்டம் சம்பந்தமான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் வந்து ஏற்கனவே நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அது சம்பந்தமான தீர்ப்புகள் வெளியாயிருக்கு அப்படிங்கிறது தான். இதை வந்து வரவேற்றும் இதை வந்து எதிர்த்தும் பல்வேறு குரல்கள் வந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. அதுல முக்கியமாக வந்து இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தில் அதற்கு எதிராக நாங்க மனு போட்டிருக்கோம்னு சொல்லி பலரும் வந்து சொன்னாங்க. முக்கியமா வந்து திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விஜய் கட்சி, இப்படி வந்து பலரும் வந்து வழக்கு போட்டிருந்தார்கள். 100க்கும் மேற்பட்ட வழக்குகள், அதுபோக இஸ்லாமிய அமைப்புகள் சார்பாகவும் வழக்கு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் சேர்ந்து தொடர்ச்சியா விசாரிக்கப்பட்டு வந்துச்சு. அந்த விசாரணையில தான் நேற்று வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்ப அந்த விஷயத்துல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அப்ப இந்த விஷயத்தை வந்து எப்படி இந்த எதிர்கட்சிகள் எப்படி பாக்குறாங்க, இன்னைக்கு BJP தரப்பு எப்படி பாக்குது அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் உண்மையில் இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அதிலிருந்து நாம் என்ன முடிவுக்கு வர வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக இந்த சட்டத்தை, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை வந்து முக்கியமா திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், ஏன் விஜய் கட்சியா கூட இருக்கட்டும், பலரும் வந்து வரவேற்றிருக்கிறாங்க. இவங்க வரவேற்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே BJP எதிர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியாது. உண்மையில் BJPயும் இதை வந்து வரவேற்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அப்ப இந்த சட்டம் உண்மையில் வந்து சரியானதா தவறானதா, இதை பற்றி வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய பல்வேறு விஷயங்களும் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து என்னவா இருக்கு, அப்ப இதை வந்து இந்த ஏற்கனவே இருக்க வக்ஃபு திருத்த சட்டத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து ஆதரிக்குதா இல்லையா, அப்படி பல்வேறு சந்தேகங்களும் கேள்விகளும் எழுகிறது. அப்படி பார்க்கும்போது உண்மையில் ஏற்கனவே இப்ப BJP அரசு கொண்டு வந்திருந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை அவர்கள் முழுமையாக எதற்கும் தடை விதிக்கவில்லை. அப்படின்னா என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மொத்தம் 5 விஷயங்களை வந்து முக்கியமா குறிப்பிடுறாங்க. அந்த 5 விஷயங்கள்ல தான் வந்து பல்வேறு உத்தரவுகளை வந்து உச்சநீதிமன்றம் வந்து போட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. முதல் எடுத்தோடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இஸ்லாமியரா ஒருத்தர் வந்து 5 வருஷம் வந்து இஸ்லாமியரா இருந்தாதான் வந்து அவர் வந்து வக்ஃபுக்கு, அதாவது வந்து வக்ஃபுக்கு வந்து தன்னோட சொத்தை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க அந்த இப்ப வக்ஃபு திருத்த சட்டத்துல. ஆனா முன்னாடி அப்படி இல்லை. ஒருத்தர் இஸ்லாமியரா இருக்காரோ ஒருத்தர் இந்துவா இருக்காரோ யாரா இருந்தாலும் கூட அவங்க வந்து இஸ்லாமிய மதத்திற்கு அவர்கள் வந்து குறிப்பாக வந்து வக்ஃபுக்கு குறிப்பாக வந்து சொத்துக்களை வந்து எழுதி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப இதற்கு வந்து தடை தான் விதிச்சு, இதுக்கு வந்து ஒரு இடைக்கால தடை தான் விதிச்சிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். அதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒருத்தர் இஸ்லாமியரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து ஒரு வரையறைகளை மாநில அரசு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர இந்த 5 வருஷம் கால அவகாசம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எந்த வகையிலையும் நீக்கல.
ஒருத்தர் இஸ்லாமியரா இல்லையா என்பதற்கு எவ்வளவு காலம் ஆகும் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு மாநில அரசு வரையறை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா வந்து பொதுவா வந்து இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க மதத்தை ஏத்துக்கிட்டாலே வந்து அவங்க எங்க மதத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அந்த அடிப்படையில இருந்து யார் வேணாலும் சொத்துக்கள் வந்து கொடுக்குறாங்கனாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது அதற்கு மாறாக முற்றிலும் எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதும், அதை உச்ச நீதிமன்றமும் வந்து நிரந்தரமா தடை விதிக்கல அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வக்ஃபு சொத்து இருக்கு அப்படின்னா அதுல அரசுக்கு வந்து சந்தேகம் இருக்கு, இல்ல இது வந்து அரசினுடைய சொத்து அப்படின்னு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு பிரச்சனை மாதிரி இருக்கு அப்படின்னா அதுல அரசு வந்து முடிவெடுக்கலாம். கலெக்டர் முக்கியமா வந்து கலெக்டர் வந்து அந்த சொத்தை வந்து அரசு சொத்தா வந்து அறிவிக்கலாம். அந்த தீர்ப்பு அதுக்கு பின்னாடி வந்து அது எப்ப விசாரிக்கப்பட்டது யாரோடது இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே அதெல்லாம் வந்து அறிவிக்கலாம். ஒரு கலெக்டர் வந்து தன்னோட அதாவது வந்து இது வந்து அரசு சொத்து அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்ற வகையில வந்து கொண்டு வந்தாங்க. அதை மட்டும் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான். அதாவது ஒரு கலெக்டர் அப்படிங்கிற ஒரு எக்ஸிகியூட்டிவ் பவர் கொண்டவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா நிலப்பிரச்சனையில அவரெல்லாம் வந்து தீர்ப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேரடியா வந்து அவர் நேரடியா வந்து அந்த இதை மட்டும் தடுத்து நிறுத்திருக்காங்க. அப்ப இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க தடை விதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு அடுத்து இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. முக்கியமா வந்து இப்ப வந்து ஏற்கனவே என்ன பெரிய விவாதமா மாறுச்சு அப்படின்னா, வக்ஃபு கமிட்டியில வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்ட வக்ஃபு திருத்த சட்டத்துல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்போ உச்சநீதிமன்றம் இதை மறுத்திருக்கா அப்படின்னா மறுக்கல. அதாவது வந்து ஸ்டேட் போர்டு, வக்ஃபு ஸ்டேட் போர்டு, அதாவது மாநில அரசினுடைய வக்ஃபோர்டா இருக்கக்கூடிய அந்த வக்ஃப் போர்டுல வந்து 9 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா 3 பேர் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மத்திய வக்ஃப் போர்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா 22 பேர்ல 4 பேர் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர் வந்து உறுப்பினராக இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இதை வந்து பலரும் வந்து இன்னைக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. உண்மையிலே என்ன அப்படின்னா வந்து ஒரு ஒரு இந்து சமய அறநிலையத்துறையிலேயோ ஒரு மற்ற மதத்தினருடைய துறைகள்லயோ வந்து பொறுப்புகளில் முக்கியமாக அந்த போர்டுகள்ல முக்கியமா வந்து மாற்று மதத்தினர் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கிறது. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வக்ஃபோர்ல மட்டும் மாற்று மதத்தினரை வந்து கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்ப இந்த கேள்வி அப்படிங்கிறது உண்மையில் இன்னைக்கு இதற்கு யாரும் பதில் சொல்லவில்லை அப்படிங்கிறதா வந்து தொடர்ச்சியா வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இது இன்னொரு பக்கம் இப்படி இருக்கும்போது குறிப்பா வந்து சிஇஓன்னு சொல்றாங்க. அதாவது வந்து வக்ஃபு வாரியத்தினுடைய சிஇஓக்களா இருக்கிறது யாரா இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அது இஸ்லாமியர் அல்லாதவர் கூட வந்து சிஇஓவா இருக்கலாம். அதாவது வந்து தலைமை பொறுப்புக்கு, வக்ஃபு வாரியத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு இஸ்லாமியர் அல்லாதவரும் வரலாம் அப்படின்னு வக்ஃபு திருத்த சட்டத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் உச்ச நீதிமன்றம் எந்த தடையும் வந்து விதிக்கல அப்படிங்கிறது தான். அதே போல வந்து ஏற்கனவே மன்னர்கள் காலகட்டத்தில இருந்து வந்து நிலங்கள் தானமா வழங்கப்பட்டு, வக்ஃபுகளுக்கு தானமா வழங்கப்பட்டு அதெல்லாம் வந்து தொடர்ச்சியா இப்போ வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அதுக்கு எந்த ஆவணங்களும் பெருசா இல்லாம இருக்கு அப்படின்னா கூட அந்த நிலங்களை எல்லாம் வந்து கைப்பற்றுவதற்கு இப்போ உள்ள வக்ஃபு சட்ட திருத்தத்துல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அப்ப அந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதா இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துல கொண்டு வந்தது. ஆனா காலங்காலமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல் கண்ட்ரோலையோ மசூதி கண்ட்ரோலையோ அவங்க வந்து வச்சு பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்ப இதையெல்லாம் வந்து எடுத்துக்கொள்வதற்கு அந்த சட்டம் வந்து இப்போ வந்திருக்கிற சட்டம் வக்ஃபு திருத்த சட்டம் வந்து சொல்லுது எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை பத்தி எதையுமே பேசல. அப்ப இதுக்கு எந்த தடையும் விதிக்கல. அப்போ முக்கியமாக வந்து கலெக்டர் மட்டும் முடிவெடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் வந்து தடை விதிச்சிருக்காங்களே தவிர மற்றபடி எல்லா விஷயங்களும் வந்து அப்படியே இருக்கு அப்படிங்கிறதை தான் வந்து வக்ஃபு திருத்த சட்டத்தில் உள்ள பல்வேறு பல்வேறு விஷயங்களும் அப்படியே நீடிக்கும் அப்படிங்கிற நிலைமையை தான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து சொல்லுது. அப்ப இதை வந்து இன்னைக்கு ஏன் வந்து BJP வரவேற்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த அம்சத்துல இருந்து தான் பார்க்கணும். அவர்கள் தாங்கள் கொண்டு வந்த அநியாயமான சட்டங்கள், பாசிச சட்டங்களுக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்ற அளவுல வந்து வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசுறாரு, உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து இன்னைக்கு எங்களுக்கு பார்க்கும் போது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாங்க கொண்டு வந்திருக்கிற வக்ஃபு திருத்த சட்டம் தேவை என்பதை நடைமுறையில வந்து நிரூபிச்சுட்டாங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை பேசுறாரு. தங்களோட பாசிச சட்டங்களுக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஆதரவு தெரிவிச்சிருக்கு அப்படின்ற அளவுல அவங்க வந்து வரவேற்கிறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் வரவேற்கிறது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வந்து இன்னும் கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் உள்ள ஒரு சட்டத்தை எப்படி எதிர்கட்சிகள் வந்து வரவேற்கிறாங்க? அப்ப இதை நாம் எதிர்த்து வந்து குரல் எழுப்ப வேண்டியது இருக்கு. உண்மையில் ஒரு பாசிச சட்டம், மக்களுக்கு எதிரான சட்டம், ஒரு அநியாயமான சட்டம் இப்படி ஒண்ணு வந்துட்டு இருக்கும் போது அதை வந்து எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டிய கடமை ஜனநாயக சக்திகளும் இன்னைக்கு உழைக்கும் மக்களாகிய நாம் அனைவருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறதான். இதன் மூலமாக, இந்த சட்டத்தின் மூலமாக இவர்கள் என்ன செய்ய வருகிறார்கள் அப்படிங்கிறதை பற்றி நாம் விரிவாகவும் வந்து பேச வேண்டியது இருக்குது. ஆனா முக்கியமா தொகுப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த சட்டத்தின் மூலமாக கைப்பற்றக்கூடிய நிலங்களை அனைத்தும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அம்பானி அதானி வகையறாக்கள் கைகளில் கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும், இன்னொரு பக்கம் வந்து எப்ப வேணாலும் மத கலவரங்களை தூண்டுவதற்கு இந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை கிளப்புவது அப்படிங்கிறதையும் இந்த சங்கி கும்பல், இந்த BJP RSS Hindu முன்னணி கும்பல் செய்யும் அப்படிங்கிறதான் இந்த சட்டத்திருத்தத்தின் நோக்கமாகவும் இருக்குது. அப்ப இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உழைக்கும் மக்களாகிய நாம், ஜனநாயக சக்திகளாகிய நாம் அனைவரும் இதற்கு எதிராக கண்டித்து குரல் எழுப்ப வேண்டும். நம்மளுடைய ஒன்றுபட்ட போராட்டங்களை வந்து முன்னெடுக்கணும். இன்னைக்கு உள்ள இஸ்லாமிய அமைப்புகளா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஜனநாயக சக்திகளா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அனைவரும் வந்து ஒன்றிணைந்து எப்படி வந்து CAA போராட்டங்களை வந்து எடுத்தோமோ, எப்படி அவங்களுக்கு குடியுரிமையை வந்து குடியுரிமைக்கு எதிராக வந்து பேசும்போது நாம் எப்படி அந்த மக்களினுடைய தொப்புள் கொடி உறவுகளா சொந்தங்களாக நாம் அனைவரும் எப்படி ஒன்றுபட்டு நின்றோமோ, எப்படி ஒற்றுமையை காத்தோமோ, அதே போல் இதற்கும் ஒற்றுமையான போராட்டங்களை, ஒன்றுபட்ட போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையிலான போராட்டங்களை முன்னெடுப்போம், தொடர்ந்து போராடுவோம், நம்மளுடைய உரிமையை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.